Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி மாத வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் சஷ்டி திதி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வெற்றிக்குரிய கடவுள் என்றால் அது அந்த முருகப்பெருமான் தான். உங்கள் வாழ்க்கையில் இயலாத காரியம், முடியாத காரியம், இதை என்னால் செய்யவே முடியாது என்று எல்லா விஷயத்தை பார்த்து பயந்து பயந்து ஒதுங்கிச் செல்பவர்களாக நீங்கள் இருந்தால் நாளைய தினம் இப்போது நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி முருகன் வழிபாடு செய்யுங்கள். முடியாது என்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. முடியாத காரியத்தை கூட முடித்து காட்டக்கூடிய தைரியமும் தெம்பும் உங்களுக்குள் வந்துவிடும். அகத்தியரால் சொல்லப்பட்ட ஒரு முருக மந்திரத்தை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். கூடவே நாளை ஆடி மாதத்தின் வியாழக்கிழமை, அதுவும் கடைசி வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். அதனால் குரு பகவானையும் வழிபட தவறாதீர்கள். அம்பாள் கையில் இருக்கும் திரிசூலத்திற்கு சக்தி அதிகம், தைரியம் அதிகம். அதே போலத்தான் முருகன் கையில் இருக்கும் வேலுக்கும் சக்தி அதிகம். காரணம், அந்த வேல் சக்தி தேவியால் முருகர் கையில் கொடுக்கப்பட்ட வேல். ஆக நாளை உங்களுக்கு சக்தி கிடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் திரிசூலத்தையும் முருகர் கையில் இருக்கும் வேலையும் ஒன்றாக உங்களுடைய கண் முன்னே நிறுத்தி இரண்டு தெய்வங்களையும் வழிபாடு செய்யுங்கள். நாளை மாலை பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விடுங்கள். பூஜை அறையில் இருக்கும் சுவாமியின் திருவுருவ படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்து விடுங்கள். பின்பு முருகப்பெருமானையும் சக்தி தேவியையும் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மன தைரியம் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் சக்தி பராசக்தி என்ற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள். பிறகு முருகரை மனதார நினைத்து அகத்தியர் அருளிய இந்த மந்திரத்தையும் பதினோரு முறை சொல்லுங்கள். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாச்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஹைம் கிரீம் வேல் காக்க ஸ்வாகா. இறுதியாக சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்போது சொன்ன வழிபாட்டை பார்க்கும்போது மிக மிக எளிமையான வழிபாடாகத்தான் தெரியும். ஆனால் உங்களுடைய கோழைத்தனமான வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இந்த எளிய வழிபாட்டிற்கு உண்டு. அம்பாளின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் ஒரு சேர கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் இப்போது சொன்ன வலிமையான வழிபாட்டை பின்பற்றினாலே போதும். அம்மன் அருளும் முருகன் அருளும் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கும் கிடைத்துவிடும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.